வெற்றிகரமான சத்தியம். கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை, நவம்பர் பதினாறு. உலகம் எங்கும். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். அப்போது முடிவு வரும். மத்தேயு இருபத்தி நான்கு பதினான்கு. வேதாகமத்தின் மொழிபெயர்ப்பும் பிரசுரமும் ஆயிரத்தி எட்டுநூறு முதல் அசூர வேகத்தில் வளர்ந்து வந்திருக்கிறது. ஐந்து நூற்றாண்டுகளுக்கு முன்பு யோகானன் குட்டன்பர்க் அச்சு இயந்திரத்தில் வேதாகமத்தை அச்சிட்டது முதல் தேவனுடைய வார்த்தை உலகம் முழுவதும் வேதாகம பரவி வருகிறது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் வேதாகமம் அறுபத்தி எட்டு மொழிகளில் மட்டுமே கிடைத்தது. இன்று முழு வேதாகமம் அறுநூத்தி எழுபது மொழிகளில் உள்ளது. சில பகுதிகள் மூவாயிரத்தி முன்னூத்தி பனிரெண்டு மொழிகளில் கிடைக்கின்றன. கடந்த நூற்றாண்டில் வேதாகமம் விநியோகிக்கப்பட்டிருக்கிற அளவு மலைக்கச் செய்கிறது. துல்லியமான புள்ளி விவரம் இல்லை என்றாலும் ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு ஆண்டுகளுக்கு இடையில் சுமார் அறுநூறு கோடி வேதாகமங்கள் அச்சிடப்பட்டதாக வேதாகம சங்கம் மதிப்பிடுகிறது. வேதாகம வார்த்தையை அச்சிட்டு சுவிசேஷத்தை பரப்புவது சுவிசேஷம் பூலோகம் எங்கும் பிரசங்கிக்கப்படும் என்று இயேசு சொன்னதின் நிறைவேறுதலாக இருக்கிறது. மத்தேயு இருபத்தி நான்கு பதினான்கு. உலகம் முழுவதும் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளும் என்றல்ல, சத்தியத்தை கேட்க அனைவருக்கும் வாய்ப்பு கிடைக்கும் என்றே இயேசு குறிப்பிட்டார். இரண்டு பேதுரு மூன்று பதினொன்று பனிரெண்டு. உலகம் முழுவதும் உடனடியாக தகவல் தொடர்பு கொள்ளுகிற ஒரு காலகட்டத்தில் வாழ்கிறோம். களிமண் கற்பலகைகளிலிருந்து அச்சு முறைக்கு மாறுவதற்கு ஆயிரக்கணக்கான வருடங்கள் ஆயின. அதே சமயம் நூறு வருடத்திற்குள்ளாக தந்தி, வானொலி ஒலிபரப்பு, தொலைபேசிகள், கணினிகள், இணையம் போன்ற வளர்ச்சிகள் ஏற்பட்டிருக்கின்றன. இவை அனைத்தும் நற்செய்தியை பரப்ப பயன்படுகின்றன. இஸ்ரவேலை தேவன் உற்சாகப்படுத்தினார். உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாக்கட்டும், தடை செய்யாதே என்று ஊக்கப்படுத்தினார். ஏசாயா ஐம்பத்தி நான்கு இரண்டு. கிறிஸ்துவுக்காக உங்கள் தாக்கத்தை அதிகரிக்க நீங்கள் என்ன தியாகம் செய்ய தயாராக இருக்கிறீர்கள்? செயலில் காட்டுங்கள். உங்களுக்கு பிடித்த தகவல் தொடர்பு முறை என்ன? நற்செய்தியை பகிர்ந்து கொள்ள இப்போதே அதை பயன்படுத்துங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு தானியேல் பனிரெண்டு நான்கு, அப்போஸ்தலர் பதினேழு முப்பத்தி ஒன்று, வெளிப்படுத்துதல் பதினான்கு ஆறு ஏழு வசனங்கள். ஆமேன்.